ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சண்டே. பட் வந்து பார்த்தீங்கன்னா நமக்குன்னு ஒரு ஆர்டர் ஒன்று கேன்சலும் ஆகிருக்கு. ஸோ என்ன ஐட்டம் அப்படிங்கிறத காமிச்சிடுறேன். தம்ப்நெயில் பார்த்துருப்பீங்க, தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. பட் இந்த ஆர்டர் வந்து எப்போ வந்துச்சு, எதனால் கேன்சல் ஆச்சு அப்படிங்கிறத பார்த்துடலாம், ஓகேங்களா? ஸோ அதுக்கு முன்னாடி வந்து நம்ம வந்து என்ன பண்ணுறோன்னா, இன்றைக்கி எப்போவுமே பார்த்தீங்கன்னா வழக்கம் போல் ஜொமேட்டோவில் லேட் நைட்டு பார்த்தீங்கன்னா எத்தனை மணிக்கு ஆரம்பிப்போம் பார்த்தீங்கன்னா 11 to 4 மணி வரைக்கும் ஓட்டுவோம். ஆனால் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எத்தனை மணி வரைக்கும் போட்டிருந்தேன் பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து 11 to 2 தான் போட்டிருந்தேன். ஏன்னா முந்தின நாள் பார்த்தீங்கன்னா என் ஜோன்லேயே ஆர்டர் எனக்கு கிடைக்கல. எல்லாமே வேறு ஜோன் தான். நுங்கம்பாக்கம், அப்புறம் ஆழ்வார்பேட்டை, சேத்துப்பட்டு, டி நகர், ஸோ அந்த ஏரியா சுற்றி தான் நேற்றுக்கு ஆர்டர் பார்த்துக்கிட்டு இருந்தேன். சரி ரைட்டு, இன்றைக்குமே அதேமாதிரி தான் ஆர்டர் வராது அப்படின்னு ஒரு சந்தேகத்தில் தான் 2 மணி வரைக்கும் புக் பண்ணணும்னு 2 மணிக்கு புக் பண்ணேன். சந்தேகப்பட்டது கரெக்டாக தான் இருந்துச்சு. அதுக்கேற்ற மாதிரி தான் ஃபஸ்ட் ஆர்டர் மட்டும் தான் என் ஜோனில் டெலிவரி பண்ணேன். அதுக்கடுத்த ஆர்டர் எல்லாமே வந்து என் ஜோன்லேயே கிடையாது. அதை விட முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஆர்டருக்கும் கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 8 kilometre pickup, 6 kilometre pickup, 6 kilometre pickup, மறுபடியும் 7 கிலோமீட்டர் பிக்கப்பு. ஸோ அந்த பிக்கப் எல்லாமே அதிகமாக கொடுத்துட்டாங்க. ஸோ என்னென்னு தெரியல, இன்றைக்கி பிக்கப் ஃபைனலாக ஒரு ஆர்டர் இப்போ கேன்சல் ஆச்சுல, அந்த ஆர்டரும் பார்த்தீங்கன்னா பிக்கப் பார்த்தீங்கன்னா 8 கிலோமீட்டர் போனேன். ட்ராப் பார்த்தீங்கன்னா 4.5 கிலோமீட்டர், ஓகேங்களா? ஸோ அந்த ஆர்டருக்கும் அமௌண்ட் பார்த்தீங்கன்னா 94 ரூபா தான் கொடுத்தாங்க. கிட்டத்தட்ட வந்து 8 ரூபா ஃபேஸ் பண்ணி கொடுக்குறாங்க வச்சுக்கோங்களேன். இருந்தாலும் பிக்கப் அதிகமாக போகும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தலைவலியாக இருக்குது. ஒரு ஆர்டர் டெலிவரி பண்ணுற டைமில் பிக்கப் தூரம் போகிற மாதிரி இருந்துச்சு. பட் சின்ன ஆர்டர் எதுவுமே இல்லைங்க, எல்லாமே பெரிய ஆர்டர் தான். பெரிய ஆர்டர்னால் பிக்கப் பெரிய ஆர்டரு. ட்ராப் பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்டருக்கு நான் வந்து நங்கநல்லூர்லேருந்து ஈக்காட்டு தாங்கல் பிக்கப் போகிறேன். ஸோ அந்த ஆர்டருக்கான ட்ராப் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா வெறும் 200 மீட்ரு. அந்த கஸ்டமரு அந்த ஆர்டர் வந்து அவ்வளோ தூரத்துலேருந்து லாங் நான் பிக்கப் ஆகிறதா அப்படிங்கிறது அது ஆப்லேயே ஃபோன்லேயும் பார்த்துருக்காரு. ஸோ நான் நினச்சேன் ஒரு சிலவங்க சந்தேகம், ஒரு சிலவங்களுக்கு தெரியாது இதை பற்றி, பக்கத்தில் இருக்கிற கடைக்கு ஆர்டர் போட்டுமே இன்னுமே வரலையே அப்படின்னு நினச்சி ஒரு சந்தேகத்தில் கேட்பாங்க எங்கே இருக்கீங்கன்ட்டு. பட் இவர் நல்லாவே தெளிவாகவே இருந்திருக்காரு. அதனால் வந்து நமக்கு பிரச்சனை இல்லை. இன்றைக்கி கிட்டத்தட்ட வந்து எல்லா கஸ்டமரும் வந்து யாருமே ஃபோன் பண்ணல இடையில. அதாவது வந்து ஆர்டர் நம்ம பிக் பண்ணிவிட்டு, ஏன்னா பிக் பண்ண போகிறதுக்கே கிலோமீட்டர் எல்லாமே அதிகமாக தான், ஒரு 7 கிலோமீட்டர் 8 கிலோமீட்டர் அப்படிங்கிறதுனால பார்த்திங்கன்னா ஒரு சில நிறைய டைமில் வந்து கஸ்டமர் என்ன பண்ணுவாங்கன்னா கால் பண்ணி கேட்டுருவாங்க. அது அவங்களே கேட்பாங்க, என்ன இவ்வளோ நேரம் ஆகுது பிக்கப் போடுறதுக்கு, அவங்க கவனிக்க மாட்டாங்க. பட் இந்த தடவை ஆர்டர் போட்ட எல்லா கஸ்டமருமே அவங்களும் கவனிச்சிருக்காங்க, இந்த மாதிரி எவ்வளோ தூரத்துலேருந்து நம்ம பிக்கப் போகிறோம் ரெஸ்டாரண்ட்டுக்கு அப்படிங்கிறத கவனிச்சிருக்காங்க. அந்த வகையில் வந்து நமக்கு வந்து யாருமே கால் பண்ணி கேட்கல. பட் நம்மளும் வந்து எல்லா கஸ்டமருக்கும் டெலிவரி நல்லபடியாக முடிச்சிட்டோம். ஆனால் இந்த ஆர்டர் கேன்சல் ஆகிற டைம் பார்த்தீங்கன்னா என் கிக்ஸு முடிகிற டைம் 2 மணி டைமுக்கு இந்த ஆர்டர் பார்த்தீங்கன்னா 2:05க்கு அசைன் ஆகுது. அதாவது கிக்ஸு அந்த ஆர்டர் டைம் முடிஞ்சு 2:15 வரைக்கும் ஆனில் இருக்கும் ஆப்பு. ஸோ அதனால் என்ன ஆகுதுன்னா இந்த 2:05க்கு இந்த ஆர்டர் அசைன் ஆகுது. பிக்கப் பார்த்தீங்கன்னா 8 கிலோமீட்டர் நான் போகிறேன். ஸோ 8 கிலோமீட்டர் போய் பிக்கப் பண்ணிட்டு ட்ராப் பார்த்தீங்கன்னா நம்ம வேளச்சேரிக்குள்ளே வரோம். ஸோ வேளச்சேரிக்குள்ள வரச்சுல பார்த்தீங்கன்னா கஸ்டமர் லொக்கேஷன் வந்து கால் பண்ணால் கஸ்டமர் எடுக்கலை, வழக்கம் போல் எடுக்கலை. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமரோட அப்பார்ட்மெண்ட் நேமோ இல்லை வந்து ஃப்ளாட் நம்பரோ எதுவுமே கிடையாது. ஒன்லி தெரு பேர் தான் இருக்குது. அந்த தெரு பேரும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சரியான கிடையாது. அந்த தெருக்குள்ளே வந்து வண்டியும் போகும் எப்படி சொல்கிறது, ரூட்டே அது கிடையாது, ரூட் இல்லாமல் காமிக்குது. ஓகேங்களா? ஸோ இந்த கஸ்டமர் வந்து ஆன்லைன் பெய்டில் வந்து பேமெண்ட் பண்ணியிருந்தார். ஸோ அதனால் வந்து நமக்கு என்ன பண்ணுறதுக்கு ஈஸியாகவும் இருந்துச்சு. வெயிட் பண்ணி அந்த ஆர்டர் கேன்சல் பண்ணது முடிச்சல பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1 hour எடுத்துக்கிச்சு. ஸோ 2:05க்கு வந்து அந்த ஆர்டரை முடிக்க முடிச்சல, அதாவது முடிக்கும் போதுனா இன்கம்ப்ளீட் பண்ண போச்சில் வந்து கிட்டத்தட்ட மணி 3, 1 hour வந்து இந்த ஆர்டருக்கு நம்ம வந்து டெலிவரி பண்ணுறதுக்கு எடுத்துக்க டைமு. பட் டெலிவரியும் பண்ணலை. ஸோ ஃபைனலாக வந்து என்ன பண்ணுறோன்னா நமக்கே கிடச்சிருக்கு. இது என்ன ஐட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிரில்டு சிக்கன். ஓகேங்களா? ஸோ கிரில்டு சிக்கன் போட்டிருந்தாங்க, அப்படி தான் போட்டுருந்துச்சி. பட் எந்த மாதிரி இருக்குன்னு தெரில. ஓகேங்களா? இது அடையாரில் உள்ள ஒரு ரெஸ்டாரண்ட்டில் பிக்கப் பண்ணிட்டு வந்தேன். ஸோ அது இதுதான். ஓகேங்களா? ஸோ இந்த வாரத்தில் நமக்கு கேன்சல் ஆன ஆர்டர் ஜொமேட்டோவில் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஆர்டர் தான். பட் எப்படி இருக்குது அப்படிங்கிறத இப்போ பார்த்துடலாம். இது எப்படி சொல்கிறது, ரேர் தான். நைட் டைம் அப்படிங்கிறதுனால இதாகும். நிறைய டைம் வந்து கேஷ் ஆன் டெலிவரி தான் வரும். பட் இப்போ வந்து வந்திருக்கு. ஒரே ஒரு இடம் வச்சுருக்காங்க பாருங்கள், சூப்பராக தான் இருக்குது. ஆனால் எல்லாமே வந்து என்னாச்சுன்னா ஆறி போச்சு. எல்லாமே போச்சுன்னா வெங்காயம் மட்டும் செம்மையாக இருக்குது, வாசமாக இருக்குது. அந்த வாசம்லாம் காட்டம் காரமாக இருக்குது. அதோட இது என்ன வச்சுருக்காங்க, என்ன இது இந்த பார்த்தீங்களா? காரம் பயங்கரமாக இருக்குங்க. ஏன்னா ஆறி போச்சு. 3 மணிக்கு வந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் என்னெல்லாம் பண்ணேன் பார்த்தீங்கன்னா, இந்த ஆர்டரை முடிச்சுட்டு ஸ்விக்கியில் ஒரு ஆர்டர் எடுக்க வேண்டி இருந்துச்சு. இன்றைக்கி ஸ்விக்கியில் எனக்கு ரொம்ப நாள் கழிச்சு ஸ்விக்கி ஓட்டலான்ட்டு எடுத்துகிட்டு ஆடியோ சரி மன்னிக்கணும், ஐடியை வந்து ஆக்டிவாக இருக்க சொல்லி கஸ்டமர் கேர்லேருந்து கால் வந்துச்சு. அந்த அதுக்காகவே ஒரு ஆர்டர் எடுக்கிறதுக்காக என்ன பண்ணேன், இந்த ஆர்டர் முடிச்சுட்டு 3 to 4 book பண்ணிவிட்டு ஓட்டினேன். ஒரே ஒரு ஆர்டர் கொடுத்தான், அதை முடிச்சுட்டு அப்படியே வந்துட்டேன். இப்போ மணி பார்த்தீங்கன்னா இப்போ எத்தனை மணி பார்த்தீங்கன்னா காலையில் வந்து 5 மணி. இந்த வீடியோ நீங்கள் பார்க்க முடிச்சா பார்த்தீங்கன்னா காலையில் 9:15 மணிக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ பார்ப்பீங்க. ஏன்னா இப்போ 9:15 மணிக்கு நான் போஸ்ட் பண்ணிடுவேன். நேற்றுக்கு வீடியோ வந்து நைட்டு வந்து போஸ்ட் ஆயிருக்கும் 9:15க்கு. பட் இந்த வீடியோ மட்டும் இன்றைக்கி காலையில் போஸ்ட் ஆகும். அதுக்கப்புறம் வழக்கம் போல் எப்போ மாதிரி நைட்டு 9:15 தான் போஸ்ட் ஆகும். ஓகேங்களா? இன்றைக்கி நைட்டு மட்டும் வீடியோ என்ன ஆகும்னா 9:15க்கு வீடியோ வராது. ஸோ பகல்லே அப்லோட் பண்ணுறதுனால நைட்டு வராது. நாளைக்கு தான் அடுத்த 9:15க்கு வீடியோ வரும். ஓகேங்களா? ஓகே நண்பா, பாய். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த மாதிரி ஆர்டர் கேன்சல் ஆகி சாப்பிட்ருந்தீங்கன்னா சொல்லுங்கள். பட் உங்களுக்கு பிடிச்ச உணவாக கேன்சல் ஆகிருந்துச்சுன்னா இன்னும் நல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். பட் இது வந்து எல்லாருக்கும் பொதுவாக பிடிக்கும். நான்வெஜ் அப்படிங்கிறது எல்லாருக்கும் பொதுவாக பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, பாய் நண்பா.